கண்ணியமானவர்களே, நம் ஆசைப்படக்கூடிய அனைத்தையும் நம்மிடம் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான வஜீஃபா ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த ஒரு திக்ரானது ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. இது எதற்காக வேண்டி அப்படின்னா, நாம் என்ன ஆசைப்படுகிறோமோ, நம்ம என்னத்தை விரும்புகிறோமோ, நம் எது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, அதை நாம் இந்த ஒரு திக்கரை ஓதிய நிமிடத்தில் அல்லாஹ் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ர். இந்த ஒரு திக்கரை பார்ப்பதற்கு, இந்த ஒரு காணொளியை நீங்கள் பார்ப்பதற்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டம் பெற்றிருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் யாருடைய வாழ்வில் நலவை நாட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறானோ அவர்களுக்கு மட்டுமே இந்த ஒரு திக்கரை காட்டுறான். அந்த ஒரு பட்சத்தில் நீங்கள் அனைவருமே அதிர்ஷ்டசாலிகள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கர் யாருக்கான ஒன்று அப்படின்னா, நீண்ட நாளாக ஒருவர் இருப்பார். என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதே கிடையவே கிடையாது, என்னுடைய வாழ்க்கை முழுவதும் பிரச்சனை தான், நான் எதை தொட்டாலும் சோதனை, நான் பிஸ்னஸ் புதிதாக தொடங்கினா அதில் சோதனை, நான் புதிதாக ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யலாம்னு நினச்சா அதில் சோதனை, நான் என்ன செய்தாலும் அது கடைசியில் ஃபெயிலியரில் தான் போய் முடியுது, எனக்கு வாழவே பிடிக்கலை, இங்கிட்டு திரும்பினா கடன் பிரச்சனை, இங்கிட்டு திரும்பினா வறுமை பிரச்சனை, இங்கிட்டு திரும்பினா வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை சோதனை அப்படின்னு சொல்லி வாழ்க்கையே நரகமாகி நான் தற்கொலை செய்து கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வேதனைப்படக்கூடியவர்களுக்கு, கஷ்டப்படக்கூடியவர்களுக்கான ஒரு திக்ரு தான் இந்த ஒரு திக்ரு. ஒன்று போதும், உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறும் என்பது யாருக்குமே தெரியாது. அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் ஆசைப்பட்டது போன்று மாறும். நீங்கள் ஒரு லைஃப் ஒன்று நினச்சிருப்பீங்க, இவ்வளோ லக்ஸுரியாக நம்ம வாழணும், இவ்வளவு சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட நமக்கு இதெல்லாம் இருக்கணும், நமக்கு சொந்தமாக கார் இருக்கணும், சொந்தமாக வீடு இருக்கணும், நமக்கு சொந்தமாக நம்முடைய கணவன் அன்பாக நம்மின் மீது இருக்கணும், நம்மினுடைய மனைவி நமக்கு அன்பாக இருக்கணும், இப்படி உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் எதெல்லாம் ஆசைப்படுவீங்களோ, இன்னும் சிலருக்கு எதேதோ ஆசைகள் இருக்கும். எப்படியாவது மௌத்துக்குள்ளே ஒரு சொந்த வீட்டை கட்டிடணும், எப்படியாவது நம்ம மரணத்திற்குள் இவரை நிக்கா முடிச்சிடணும், எப்படியாவது நம்ம மௌத்திற்குள் நம்ம ஹஜ்ஜு உம்ரா செஞ்சிடணும், இப்படின்னு நிறைய ஆசைகள் வச்சுருப்பாங்க. அந்த ஆசைகள் நிறைவேற்றப்படுவதற்கு எந்த விதமான சாத்தியமும் இல்லாமல், அது நடப்பதற்கு எந்த விதமான வழியுமே இல்லாமல் இருக்கும். இப்படி ஒரு சூழலில் இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு திக்ர் ஒன்றை ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நீங்கள் எதை ஆசைப்படுறீங்களோ, எதை விரும்புகிறீங்களோ அல்லாஹ் உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். ஏனென்றால் ஒரு நபி ஓதிய ஒரு சூறா தான், ஒரு நபியினுடைய பெயரால் உள்ள ஒரு சூறா, ஒரு நபிக்கு தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி கொடுத்த ஒரு சூறா, ஒரு நபியினுடைய வாழ்க்கை வரலாறை ஒரே ஒரு சூறாவில் அடக்கப்பட்டுள்ள ஒரு சூறா அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த சூறா தான் ரொம்பவும் ஸ்பெஷலான சூரா குர்ஆன்லேயே. இன்னும் இந்த ஒரு சூரா எப்படிப்பட்ட ஒரு சூறானா, தன்னுடைய வாழ்க்கையே நரகமாகி, தன்னுடைய வாழ்க்கையே முடங்கி போய், தன்னுடைய வாழ்க்கையே பிரச்சனையினால் சோதனையினால் மூழ்கி போய் ஒரு தனி அறைக்குள்ளே ஒளிந்து கிடந்த ஒரு நபிக்கு வெளிச்சத்தை காட்டிய பாதுகாப்பை கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு சூரா, அதுதான் சூரா நூஹ். இந்த சூரா ரொம்பவும் ஸ்பெஷலான சூரா. குர்ஆன்லேயே அதிகமாக எல்லா மனிதர்களாலும் வரலாறாக பேசப்படக்கூடிய ஒரு சூரா. எல்லா குர்ஆன் ஓதக்கூடியவர்களுக்கும் பிடித்த ஒரு சூரா. அந்த சூரா தான் சூரா நூஹ். இந்த சூரா 29வது ஜுசுவில், குர்ஆனில் இருக்கக்கூடிய தபாரக்குடைய ஜுசுவில் இரண்டாவது சூறாவாக இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சூறாவை யார் ஒருவர் சோதனையின் போது, பிரச்சனையின் போது, கவலையின் போது ஓதுறாங்களோ அவர்களினுடைய கவலைகள் நீக்கப்படுது, அவர்களினுடைய பிரச்சனைகள் நீக்கப்படுது. நீங்கள் சொல்ல முடியாத சோகத்தில் இருக்கிறீங்க, யாரிடமும் சொல்ல முடியாத பிரச்சனையில் இருக்கிறீங்க, கவலையில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு சூறாவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் சொல்லி பாருங்கள். அல்லாஹ் தஆலா அதற்கு லேசான வழியை உங்களுக்கு காட்டுவான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதை ஆசைப்படுறீங்களோ அதை அல்லாஹ் தாலா இந்த ஒரு சூறாவை ஓதுவதனால அல்லாஹ் உங்களுக்கு பெற்று தருவான். இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு ஹாஜத் வச்சுருக்கீங்க, ஒரு தேவை நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு சூறாவை நல்ல ஒழுவோடு, உடல் சுத்தத்தோடு, உடை சுத்தத்தோடு அமர்ந்து உட்காந்து ஓதிட்டு நீங்கள் அல்லாட்ட அழுது புலம்பி கேளுங்க. அந்த சூறாவினுடைய அரபி தெரியாதவர்களுக்கு தமிழில் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதுங்க. ஓதிட்டு அல்லாட்ட கேளுங்க. அல்லாஹ் தாலா கண்டிப்பாக உங்களுடைய நம்பிக்கையை இழக்க வைக்காமல் உங்களுடைய தேவையை கண்டிப்பாக உங்களுக்கு பூர்த்தி செய்து தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.